அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒப்பாக எந்தெந்த நபிமார்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறினார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒப்பாக எந்தெந்த நபிமார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், பி லூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், சி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒப்பாக எந்தெந்த நபிமார்களை எந்தெந்த நபிமார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறினார்கள்? ஈசா, ஆப்ஷன் பி லூத் ஈசா, ஆப்ஷன் சி நூஹ், ஆப்ஷன் ஏ.
ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலை ஈசா அலை.
சரியான பதிலா?
சரிதான்.
கன்ஃபார்மா தெரியுமா? போன் மூலமா இருக்கக்கூடிய ஃப்ரெண்டை கேட்கல, நாங்களே அதற்கான பதிலை சொல்லி முழு மதிப்பெண்களை பெறப்போகின்றோம் என்று ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற பதிலை தேர்வு செய்திருக்கிறார்கள். சரியா தவறா? சரியான விடையை சொல்லி அர்-ரஅத் அணியினர் இந்த சுற்றில் முழுமையான மதிப்பெண்களை பெறுகின்றார்கள். அதற்கான ஆதாரம் அஹ்மதிலே மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது செய்தி.